Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான வேர்க்கடலை வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடலைப்பருப்பில் தான் அடிக்கடி வடை செய்வோம். கடலைப்பருப்பில் செய்கிற வடையை விட இந்த வேர்க்கடலையில் செய்கிற வடை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வாங்க இந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வறுக்காத வேர்க்கடலையாக பார்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா அதை அந்த பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை நம்ம போடும்போது அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ரெண்டையும் கலந்து விட்டுட்டு இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை கழுவிட்டு மறுபடியும் ஒரு தடவை தண்ணி சேர்த்து இதை வந்து ஊற வைக்கணும். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வடை வந்து நல்லா பருப்பு ஊறினதுக்கு அப்புறமா வடை செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா வரும். பருப்பு ஊறலைன்னா நமக்கு நல்லா வராது. அதனால் ஒரு நாலு மணி நேரம் மட்டும் அப்படியே ரெஸ்ட்டில் ஊற விட்டுருங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நான் வந்து எடுத்து பார்க்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறமா இதை வந்து இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து மிக்சி ஜாரில் தாங்க அரைக்கிறேன். நீங்கள் வந்து கிரைண்டர் அரைக்கிறவங்கள வந்து அரைச்சிக்கோங்க வீட்டில். இல்லைனா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டாங்கல்ல கூட சில பேர் அரைப்பாங்க, அப்படின்னாலும் ஆட்டி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நான் ரெண்டு பகுதியாக பிரித்து அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை தண்ணி எதுவும் இல்லாமல் தான் அந்த பருப்பு சேர்க்கணும். அது மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா வடை செய்ய வராது. இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ஒரு நாலு கை அளவு நாலு கை பருப்பு அளவுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னா மூணு கூட போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம் போல் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு அப்படின்னா ஒரு அளவான பச்சை மிளகாயை போட்டுட்டு இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பருப்பை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பச்சை மிளகாலாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் நைஸாகவும் கொர கொரப்பாகவும் மாற்றி அரைச்சிட்டு நான் பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். ஒரு மூணு பூண்டு பருக்களை தோல் எடுத்துட்டு நல்லா தட்டிட்டு அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு வந்து கால் டீஸ்பூன் தான் சேர்க்கணும் இல்லை, உங்களுக்கு அளவு பொறுத்து உங்களுக்கு டேஸ்ட்டை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லியும் அதுக்கப்புறமா வெங்காயமும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம சேர்த்த வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள் இது எல்லாமே பூண்டு எல்லாமே நமக்கு இந்த மாவு கடலைப்பருப்பு கூடவே நமக்கு வந்து எல்லா இடமும் சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு ரெண்டு கை வச்சு தட்டிட்டு வடையை நம்ம தட்டிட்டு போட வேண்டியதான். ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் வச்சுட்டிங்கன்னா ஒரே தடவையில் நாலுலேருந்து அஞ்சு கூட போட்டுக்கலாம்.
தட்டிட்டு போட்ட போடும்போது எண்ணெய் இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். பாருங்கள், போட்ட உடனே நல்லா நுர கூட்டி வருது பார்த்தீங்களா, பபிள்ஸ் மாதிரி. இந்த அளவுக்கு எண்ணெய் சூடு இருக்கணும். இல்லைன்னா வடை வந்து எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா சீக்கிரம் பிரிஞ்சு போயிடும். அதனால நல்லா எண்ணெய் இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. வடை தட்டி போட்ட உடனே நீங்கள் வந்து அடுப்பை கூட குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு உடனே கரண்டி வச்சு கலந்துராதீங்க. அதே மாதிரி எண்ணெயில் வடை தட்டி போடும்போது புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கவனமாக போடுங்க. ஏன்னா கையில் வந்து எண்ணெய் தெரிச்சிரும். பழக்கமானவங்களுக்கு வந்து அது பழகிருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா தான் திருப்பி விட்டேன். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா செவந்து வரும் வடை. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். லேசாக வந்து வெந்துருச்சு அப்படின்னு செவக்காமல் எடுத்துடாதீங்க, அப்போ நல்லா இருக்காது. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நல்லா கலர் வந்ததுக்கப்புறமா வெளியில் மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. பாருங்கள், சூப்பரான வடை நான் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிறதையும் நான் செஞ்சு அதே மாதிரி வச்சுக்க போகிறேன். இப்போ நான் இந்த இந்த வடை மட்டும் உங்க கூட நான் வந்து செஞ்சது எப்படிங்கிறது காமிச்சிக்கிறேன். இப்போ உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த வேர்க்கடலையில் வடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.